கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த நாட்களிலே தேவனுடைய மறுசீரமைப்பை குறித்த செய்தியை தொடர்ந்து நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். மறுசீரமைப்பு என்றால் நீ கூட நினைக்கலாம், அது என்ன மறுசீரமைப்பு அப்படின்ட்டு. ஒரு காரியத்தை கவனிங்க. நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். அப்போஸ்தலர் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை வாசிக்கிறேன். நான் இதற்கு பின்பு திரும்பி வந்து விழுந்து போன தாவீதுடைய கூடாரத்தை மறுபடியும் எடுப்பித்து அதிலே பழமையாய் போனவைகளை மறுபடியும் சீர்படுத்தி அதை செவையாக நிறுத்து நிறுத்துவேன் என்று இவைகளையெல்லாம் செய்கிற கர்த்தர் சொல்லுகிறார் என்று எழுதியிருக்கிறது என்று சொல்லி அங்கே எழுதப்பட்டிருக்கிறது. விழுந்து போன தாவீதினுடைய கூடாரம் அப்படின்ட்டு ஒரு கூடாரம் விழுந்து போவதற்கு காரணம் என்ன? கூடாரத்தை ஏற்படுத்துகிறவரும் கூடாரத்தை ஆசீர்வதிக்கிறவரும் கர்த்தர் தான். அதனால ஏன் ஒரு கூடாரம் விழுந்து போகுது அப்படின்னா, யாரால் ஏற்படுத்தப்பட்ட கூடாரம், யாரால் ஏற்படுத்தப்பட்ட ஆசீர்வாதம் என்பது முதலாவது நமக்கு தெரியணும். நாம் அன்னைக்கு நிறைய பேர் நினைச்சிரோன்னா, படித்ததுனால மற்ற ஆலோசனைகள்ல இருக்கிறதுனால இந்த கூடாரத்தை குறித்த தகவல்கள் நமக்கு சரியா தெரியாதனால தான் அது கூடாரம் எப்படி விழுகிறது என்பது நமக்கு தெரியாமலே போய்விடுகிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒரு கூடாரத்தை ஸ்தாபிப்பது கர்த்தர். அந்த கூடாரத்திற்குள்ளே ஒரு கணவன், ஒரு மனைவி, பிள்ளைகள் என்கிற உறவை கொண்டு வந்து அந்த கூடாரத்துக்குள்ளே வைக்கிறார். அந்த கூடாரத்திலே தேவன் வாசம் பண்ணுகிறார். நல்ல கவனிங்க, நீங்க வீடு கட்டினாலும் அதை கட்டுறது கர்த்தர் தான். ஏன்னா வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் வீட்டை கட்டாராகில் அதை கர்த்தருடைய கையின் பிரயாசம் விருதா என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் அப்படின்னாலே நம்முடைய வாழ்க்கையில கூடாரத்தை குறித்த ஒரு தெளிவு நமக்கு வேணுங்க. இந்த கூடாரம் யாரால் ஸ்தாபிக்கப்பட்டிருக்கிறது? கூடாரம் என்று சொல்லும் பொழுது ரெண்டு விதத்தில் அது அர்த்தம் கொள்ளும்படி வேதம் சொல்லுகிறது. ஒன்று, சரீரப்பிரகாரமான ஒரு கூடாரம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய வீடுன்னு வச்சுக்குவோமே. வீடு, அடுத்தால என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய சரீரம் ஒரு கூடாரம் அப்படின்றார். இந்த சரீரமும் ஒரு கூடாரம் தான். ரெண்டுலையுமே வீழ்ச்சி எப்படி வருகிறது என்பதுதான் இன்னைக்கு அநேகருக்கு வருத்தமான ஒரு காரியம். வீழ்ச்சி என்பது, விழுந்து போவது என்பது, அது ஒரு ஒரு நல்ல ஒரு கவனிங்க. சாதாரணமாக ஒரு காரியம், ஒரு பாவமோ இல்லை ஒரு ஏதோ ஒரு காரியம்னா உடனே பிரவேசிக்காது. அது கொஞ்சம் கொஞ்சமாக இடம் பிடித்து இடம் பிடித்து இடம் பிடித்து தான் முழுமையாக ஆக்கிரமித்த பின்பு தான் அந்த கூடாரத்தில் வீழ்ச்சி உண்டாகும். விழுந்த பிறகுதான் ஐயையோன்னு அலறுவீங்களே தவிர, அது ஆரம்பத்தில் எதனால இந்த கூடாரத்துக்குள்ள சில அசைவுகள் வரும் பார்த்தீங்களா? சமாதானம் இல்லாமல் இருக்கும், சந்தோஷம் இல்லாமல் இருக்கும். அப்பவே நீங்கள் புரிந்துக்கிடணும், நம்முடைய கூடாரத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை வந்துட்டு அப்படிங்கிறத அறியணும். எந்த வீட்டில் சமாதானம் இல்லையோ அங்கே பிரச்சனை ஆரம்பமாகிவிட்டது என்பதுதான் அர்த்தம். கணவன் மனைவிக்கு இடையில நல்ல உறவுகள் இல்லைன்னா அங்கே ஏதோ பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். அதைத்தான் கர்த்தர் சரி செய்வதற்காக மறுசீரமைப்பு என்ற ஒரு காரியத்தை உண்டாக்குகிறார். நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கம் நிறைந்த அன்பு பிதாவே, இந்த விழுந்து போன கூடாரத்தை நீர் மறுபடியும் சீர்படுத்தும்படியாக உம்முடைய பரிசுத்த பிள்ளையாகிய இயேசுவை அனுப்பி அதை முன்போல சீர்படுத்துவேன் என்று சொன்னு வாக்கு கொடுத்த ஆண்டவர், இந்த கடைசி காலத்தில் வீழ் வீழ்ந்து கிடக்கிற கூடாரத்தை மறுபடியும் எடுப்பித்து கட்ட வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். நிறைவு தங்கட்டும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.